தளாங்குதகஜம் ததீம் தனகஜம் தளாங்குதகஜம் ததீம் தனகஜம் தளாங்குதகஜம் ததீம் தனகஜம்.
உனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது?
சார் நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே.
தெரியும், சும்மா விளையாடாத.
சார் சத்தியமா உங்களை யாருன்னு எனக்கு தெரியல சார்.
ஒத்துக்க மாட்டியே. சரி, மற்றதெல்லாம் ஈவினிங் பார்க்ல பாத்துக்கலாம். தூசு.
சார் நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது சார், தள்ளிங்க.
உனக்கு என்ன வேணும்?
நீங்க என்ன கொடுத்தாலும் வேணாம் சார்.
ஏய், இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு இப்படி கோவப்படுற?
நீங்க எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு தான் சார் கோவப்படுறேன்.
வாட்?
பின்ன என்ன சார் டார்லிங்ன்றீங்க, ஹனின்றீங்க, பார்க்குக்கு போலான்றீங்க. நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது சார்.
ஏய், இவ்வளோ நேரம் நான் உன்கிட்ட பேசலையா? I was talking with my girlfriend.
Bengaluru, Bengaluru,
You must be crazy.
Bengaluru,
ஊரு புதுசா?
ஆமா சார். ஆமாங்க, பையன் ஊருக்கு புதுசுதான். பேரு அறிவழகன். ஊரு மதுரை பக்கத்துல ஒரு கிராமம், நாச்சிக்குளம். வேலைக்காக முத முறையா சிட்டிக்குள்ள வந்திருக்கானாமா. சிட்டி கல்ச்சருக்கு ஏத்த மாதிரி இவன் மாறுறானா, இல்ல சிட்டி கல்ச்சரையே இவன் மாத்துவானா? Wait and watch dudes.
Bengaluru, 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 Bengaluru. கண்ணங்கள் கூந்தல்ல நம்ம ஊரு, கலரிங் ஃபேஷன் தான் பெங்களூரு. தாவணி மங்கைகள் நம்ம ஊரு, டிஷர்ட் பண்ணங்கைகள் பெங்களூரு. மாறி பொழுது சொர்க்கம் தான் எங்க ஊரு, அட மாறி பொழுது டிராபிக் ஜாம் பெங்களூரு. காசு பையிலே தங்க எங்க ஊரு, காசு பாக்கெட் விட்டு பறக்க பெங்களூரு. வானொலி சங்கீதம் தான் எங்க ஊரு, ப்ளூடூத் போட் சங்கீதம் பெங்களூர். தெருவோர இட்லி கடை எங்க ஊர், தெருவுக்கு தெரு பீஸா கார்னர் பெங்களூர். வெட்டி வேலை பார்க்க மட்டும்தான் எங்க ஊர், வேலை வெட்டி தரும் ஐடி ஹப் பெங்களூர். சுறுசுறுப்பான வாழ்க்கை இங்குதான். Hi, welcome to Bengaluru, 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 Bengaluru.
வா அறிவு, காலையில வருவேன் சாய் சொன்னா.
இல்ல, ஒசூர்ல மாமா வீடு இருக்கு, அங்கிருந்து காலைல ஆஃபீஸ் போயிட்டேன்.
நம்ம ரூம்மேட்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். கார்த்திக், நம்ம சாய் சுதர்சனோட ஃப்ரெண்டு.
ஓ, ஹாய்
அறிவழகன். கார்த்திக். தினேஷ், நம்ம புது ரூம்மேட்.
ஹாய். சட்டை சூப்பரா இருக்கு. I like this.
பார்த்து பாஸ், சட்டை பெண்ணெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, அடிக்கடி காணாம போகும்.
ஆமா ஆமா, அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
டேய் டேய் டேய், நம்ம புது ரூம்மேட்ரா.
ஆ? ஹலோ, இங்க ரூம்மேட் புதுசா வந்திருக்கான். பேர பேர் தெரியல.
விடுங்க பாஸ், அவன் பேரை கேட்க இன்னும் ஒரு மாசம் ஆகும்.
Hey guys, what's going on here? Why are you shouting? I'm working now.
பாட்றவன் பில்டப்ப, இவன் தான் நம்ம புது roommate.
Glad to meet you, Mister Nice name.
Arivu.
I am Nicholas.
You don't know Tamil?
என்னையா இப்படி கேட்டுவிட்ட? நானும் தமிழ்நாட்டுக்காரன் தாயா, not foreign.
இப்படி விளக்கமா சொல்லுடா, இல்லனா ஆப்பிரிக்கால இருந்து வந்தவன எவனாச்சும் தப்பா நினைச்சுக்க போறான்.
Cool guys, cool.
இன்னொருத்தன் நம்ம ரூம்ல இருப்பானடா, அவன் எங்க காணோம்?
டேய், நேத்து நைட்டு நம்ம காரா புந்தி எங்கடா வச்சோம்? இந்தா வச்ச இடத்துல குத்த வச்சு உட்கார்ந்துருக்கல. டேய்
டேய் சாப்பிடலடா, சும்மா தான்டா.
டேய் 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 கதறாதடா, காரா புந்திக்காண்டி வரலடா, புது ரூம்மேட் வந்திருக்கான்டா.
யாரு? ஹாய்.
டேய் டேய்,
ஏங்க ஹீட்டரே ஒர்க் ஆகல, எப்படிங்க குளிக்கிறீங்க?
நான் எப்படி குளிக்கிறேன் கேக்குறியா? வா.
Welcome to bachelors bathroom.
இது குளிக்கிறதுல முதல் ஸ்டெப்பு, துர்நாற்றத்தை போக்கும். இது குளிக்கிறதுல ரெண்டாவது ஸ்டெப்பு, கவர்ச்சியை கூட்டும். தலையை அப்படியே நேரா சீவி விடணும். சீவி விட்டதுக்கு அப்புறம் முன்னாடி மட்டும் அப்படியே லைட்டா களைச்சு விட்டணும். இது ஸ்டைல கூட்டும். இப்படி குளிச்சுட்டு கிளம்புனா தானே அஞ்சு நிமிஷத்துல கிளம்ப முடியும். பேச்சுலர் நம்மளுக்கு ஆயிரம் வேலை இருக்கும்ல. என்ன பாஸ்?
இது தெரியாம நேற்று நைட்டு பூரா இவன் பக்கத்துல படுத்துட்டோமே. ஆமா பாஸ்.
சும்மா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தா எப்படி? இப்படி நாலு இடத்துக்கு வந்தா தானே பெங்களூரை பத்தி தெரியும். வா மெக்டொனால்ட்ஸ்க்கு சாப்பிட போவோம். ஏய் பாத்துடா விழுந்துடாத. ஏய்
ஓ என்னைய வெறும் பண்ண வச்சிருக்காங்க, தொட்டுக்க எதுவும் இல்லையா?
டேய் அது பன் இல்லடா, பர்கர்ரா.
சரி ஏதோ ஒண்ணு, நான் தமிழ்ல சொன்னேன், நீங்க ஹிந்தியில சொன்னீங்க.
சொல்லி புரிய வைக்க முடியாது. அதை சாஸ் கொடுத்துருக்கால, அதை தொட்டுட்டு சாப்பிடு.
எனக்கு சாஸ் பிடிக்காதீங்க, சட்னி தர மாட்டாங்களா?
டேய் கத்தாதடா, இதுக்கெல்லாம் சட்னி கிடையாதுடா, வேணும்னா அப்படியே சாப்பிடுறா.
ஏதோ சொல்றேன்னு கூப்பிட்டு வந்தீங்க, அப்படியே நிக்கிறீங்க.
இரியா, ஒரு நல்ல ஃபிகர் போயிட்டு இருந்துச்சு, அதான். ஊர்லாம் செட் ஆயிடுச்சா?
இல்லைங்க, எல்லாரும் எனக்கு வித்தியாசமா தெரியுறாங்க, எல்லாருக்கும் நான் ரொம்ப வித்தியாசமா தெரியுறேன். எங்க போனாலும் ஊருக்கு புதுசான்னு கேட்டுறாங்க.
லீவ் it dude, முதல்ல அப்படிதான் இருக்க ஆரம்பத்தில். நான் கூட ரொம்ப கஷ்டப்பட்டேன். நாம தான் இருக்கிற இடத்துக்கு ஏத்தாப்புல மாத்திக்கணும்.
மொக்க விடாதடா.
Okay, coming to the point.
என்னங்க பண்றது?
ஃபுல்லாக உன் ட்ரெஸ்ஸை மாற்றணும். முதல்ல நாலு பிராண்டட் பேண்ட்டாக வாங்குறோம். லோ ஹிப்பு.
லோ ஹிப் ஜீன்ஸ்னா
அதான் என் அண்டர்வேர் தர மாதிரி போடுறது, அதான் லோ ஹிப்பு. ஆ, இங்கிலீஷை ஸ்டைலாக பேசணும். இங்கிலீஷ் தெரியலனா தமிழையாவது இங்கிலீஷ் மாதிரி பேசணும், புரியுதா?
நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா? இதான் மச்சான் என்னால தாங்க முடியல.
ஹே, என்னது?
அது என் எஸ்எம்எஸ் டோனுங்க.
நான் கூட மைண்ட் வாய்ஸ் நினைச்சிட்டேன்.
டேய் அனத்தாதடா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. முதல்ல பெரிய பெரிய ஹோட்டலுக்குலாம் போய் பழகிக்கணும். ஸ்பூன் எடுத்து ஃபோக் எடுத்து சாப்பிட தெரிஞ்சுக்கணும்.
ஒருத்தனையும் விளங்க விட்டுறாதீங்கடா.
ஓகே, இன்னைக்கு இது போதும். என் கேர்ள் ஃப்ரெண்ட் கூப்பிட்றா, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
என்னங்க வாயை பொளந்து நிக்கிறீங்க? என்னோட ட்ரெஸ்ஸை பார்த்தா?
டேய், புது ஷர்ட்டு புது பேண்ட்டு, கலக்குற அறிவு.
Chill.
டேய், இந்த மாதிரி கலர்லாம் நடிகர் ராமராஜ கூட போட்டது இல்லையாடா.
Dude, this is latest fashion.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் முளைக்குன்னு கனவாடா கண்டோம்.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் வைக்கும்னு கனவாடா கண்டோம். டேய், இந்த கலரை கண்டா தெருநாயெல்லாம் குலைக்குமேடா.
டேய், கொலைக்க மட்டுமாடா செய்யும், கொலைச்சே செத்தே போயிருண்டா.
Okay dudes, bye.
என்னது டியூடா? எங்க டியூடுக்கு ஸ்பெல்லிங் சொல்லு பாப்போம்.
விடுங்க வாசு.
ஓடிட்டான்டா.
ஆகா, பேண்ட் கிழிஞ்சிருச்சே. சரி, இப்ப கிழிச்சு போடுறதானே ஃபேஷன். ஆ, பக்கத்து வீட்டு அண்ணன் வந்திருக்காரு. அவரு நம்ம கெட்டப்ப பத்தி என்ன நினைக்கிறாருன்னு பாப்போம்.
தம்பி, இந்த இந்திரன் டிவிடி. சாரிப்பா, உன்னை பாதி ஷேவிங் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
இல்லைப்பா, இந்த இந்திரன் டிவிடி வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். ம், பரவாயில்ல, நீ ஷேவிங் முடிச்சுட்டு வந்தே கொடு. உன்னை பாதி ஷேவிங் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். உன்னை பாதி ஷேவிங் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். உன்னை பாதி ஷேவிங் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
பாத்தீங்களா, இப்படி தாங்க நம்ம பசங்க. அவங்களுக்கு ஒத்து வராத எதையாவது செஞ்சு அசிங்கப்படுவாங்க. நீங்க இந்த கல்ச்சரை தான் ஃபாலோ பண்ணணும் இல்ல அந்த கல்ச்சரை தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல வரல. நமக்கு எது வருதோ அதை பண்ணா போதும்.